செயல் திட்டமாக இருக்கிறது. அதிமுகவாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அவர்களின் நோக்கம் தொடர் வெற்றியை பெற்று வருகிற திமுக கூட்டணி வருகிற சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றி பெற்றுவிடக்கூடாது, அதன் கட்டுக்கோப்பை சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு கருவியாக பயன்படுத்தலாம் என்று சிலர் முயற்சிக்கிறார்கள். அதற்கு வாய்ப்பில்லை. கட்சியில் துணை பொதுச் செயலாளர்கள் பத்து பேர் உள்ளனர். அதில் ஒருவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். துணை பொதுச் செயலாளர் அளவிலான பொறுப்புகளில் இடம்பெறக்கூடியவர்கள்.